நமஸ்காரம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்யாணமாகிறது. இளம் பெண் புகுந்த வீட்டுக்கு செல்லுகிறாள். மாமனார் மாமியாரு கூட இருக்கட்டும், அல்லது வேறு ஊரிலோ எங்கோ தனித்தும் இருக்கட்டும், அது அவர்களுக்கு இருக்கும் வேலையை பொறுத்தது. அந்த புகுந்த வீட்டில் இந்த பெண்ணுக்கு என்னென்ன பிடிக்கும் என்று பார்ப்பார்கள். இந்த பெண்ணும் அந்த வீட்டவர்களுக்கு என்ன பிடிக்கும் என்று மெதுமெதுவே தெரிந்து கொள்கிறாள். உணவு, உடை, பேச்சு வழக்கம், பிரயாணம், இப்படி பல விஷயங்களில் திட்டமிடுவார்கள். பல இடங்களில் விருந்துக்கு கூப்பிடுவார்கள். அப்போதெல்லாம் எது பிடிக்கும் பிடிக்காது என்பது தெரிய வரும். தெரிந்து கொள்வதற்கு விருப்பமும் படுவார்கள், தெரிந்தும் கொள்ளுவார்கள். ஆனால் அதே சமயத்தில் முக்கியமான ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதை பெரியவர்களை கூட தவறாக புரிந்து கொண்டு, இப்போதுதான் கல்யாணமாக இருக்கிறது, கொஞ்ச நாள் போகட்டும் தெரிந்து கொள்ளலாம், சில ஆண்டுகள் போகட்டும்னு விட்டு விடுவார்கள். அவ்வளவு ஏன், அந்த விஷயங்களெல்லாம் அவர்களுக்கு தெரிய வேண்டாம்னு ஒதுக்கியே வைத்து விடுவார்கள். ஆனால் உண்மையில் அது தெரிய வேண்டும். எது? நாம் ஒரு வீட்டை அடைந்திருக்கிறோம், கல்யாணமாகிவிட்டது. இதுவரை பள்ளிக்கூட கல்லூரி வாழ்க்கைகள், இப்போது கல்யாண வாழ்க்கையில் காலடி எடுத்து வைத்திருக்கிறார்கள். நிறைய பொறுப்புகள் வரும், சமாளித்தாக வேண்டும். இருபுறத்தையும் ஒற்றுமையாக கையில் பிடித்துக் கொள்ள வேண்டும். பிறந்த வீடாக இருக்கட்டும், புகுந்த வீடாக இருக்கட்டும், இதெல்லாம் கூட ஓரளவு தெரிந்துவிடும். ஆனால் இதெல்லாம் நன்றாக அமைவதற்கு சில சக்தி தேவை. அது எப்படி கிடைக்கும்? புதிதாக வந்த பெண்ணுக்கு அது எப்படி கிடைக்கும்? அதைத்தான் மிக நேரம் கழித்து தெரிந்து கொண்டு விடுகிறோம்.
புகுந்த வீட்டு ஊர் எது, அந்த ஊர் கோவில் எது, அந்த கோவிலுக்கு இவர்கள் ஏதாவது உற்சவம் வழக்கத்தில் இருக்கிறதா, கல்யாணமுடன் இங்கே செல்ல வேண்டும் என்று ஒரு கோயில் வழக்கம் வைத்திருக்கிறார்களா, வீட்டில் யார் பெரியவர்களோ அவர்களுக்கு திதி சிராத்தம் அது எப்போது, அதில் எப்படி பங்கெடுத்துக் கொள்ளலாம், என்னென்ன பூஜை வகைகள் வைத்திருக்கிறார்கள், வெள்ளிக்கிழமையானால் விளக்கு பூஜையா, லக்ஷ்மி பூஜையா, ஏதாவது ஃபாஸ்டிங் உபவாசம் அது வழக்கத்தில் இருக்கிறதா, இதை போல் அந்த குடும்பத்துக்குன்னு இருக்கக்கூடிய கடவுள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பலருக்கும் குல தெய்வம்னு இருக்கலாம். வெங்கடேச பெருமாள் எல்லாருக்கும் குல தெய்வம், அங்கு செல்வதாக இருக்கட்டும். ஏதோ சில பழக்க வழக்கங்கள், மரபுகள், பூஜை முறைகள் இருக்கும். அது என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த சமயத்தில் தான் வீட்டில் இருக்கும் பெரியவர்களே கூட, இளைஞர்கள் நீங்கள் உங்கள் வேலையை பார்த்து கொண்டிருங்கள், பூஜையெல்லாம் முடிந்த பிற்பாடு சாப்பிடுகிற சமயத்தில் உங்களை கூப்பிடுகிறோம் இப்படின்னு சொல்லி ஒதுக்கி விடுவார்கள். அந்த பெண்ணே தெரிந்து கொள்ள வேண்டும்னு வந்தாலும், இதெல்லாம் ஏதோ காலங்காலமாக எங்கள் வீட்டில் இருக்கும் பழக்கம், அதை பற்றியெல்லாம் இப்போது குழப்பிக் கொள்ளாதே, இதில் ஒரு குழப்பமும் இல்லை, இது தெரிந்து கொள்ள வேண்டியது. இவர்கள் மன வாழ்க்கையும் நன்றாக இருக்க வேண்டும். அடுத்து அந்த குடும்பத்தினுடைய வாரிசு குழந்தை பிறக்கப் போகிறது, அதற்கெல்லாம் பித்திருக்களுடைய அருள் கண்டிப்பாக தேவை. தெய்வத்தின் அருள், முன்னோர்களின் அருள், மனித சக்தியை மீறி இருக்கக்கூடிய சக்தி, அந்த அருள் அது அவசியம் அந்த பெண்ணுக்கும் பிள்ளைக்கும் தேவை. அதனால் ஒரு வீட்டுக்கு சென்றவுடன் இந்த விஷயங்களில் கண்டிப்பா ஈடுபட்டு பொறுப்பெடுத்துக் கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டும். இதனால் வாழ்க்கை வளம் பெறும், நலன் கிட்டும். இந்த குடும்பத்தாருக்கு ஆச்சாரியன் குரு இருக்கிறார், அவரை பற்றி தெரிந்து கொள்ளுதல், அந்த கோயிலுக்கு செல்லுதல், இப்படி பலதும் இருக்கும். உலக ரீதியாய் தெரிந்து கொள்ள வேண்டியதை நிச்சயம் தெரிந்து கொண்டு விடுவோம், அது வேற வழியே இல்லை.
எவ்வளவு சம்பாத்தியம், வீடு இருக்கிறதா, வாசல் இருக்கிறதா, நகை இருக்கிறதா, என்ன போட வேண்டும், என்ன சாப்பிடலாம், என்ன வியாதி இருக்கிறது, எல்லாம் தெரிந்து கொள்வோம். ஆனால் அதை தாண்டி இந்த விஷயங்களையும் தெரிந்து கொண்டால் வரப்போரும் வாழ்க்கை இனிக்கும், ரசிக்கும், வளமாக இருக்கும். இப்படித்தான் தர்மசாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. மாப்பிள்ளையும் மாமனார் வீட்டு மரபுகள் என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். மருமகளும் மாமனார் வீட்டு மரபுகள் என்னன்னு புரிந்து கொள்ள வேண்டும். இது சேர்த்து தெரிந்து கொண்டு விட்டால் தானே அந்த பொறுப்பு வரும், ரசமாக இருக்கும், வளமாக இருக்கும். அதனால் இளைஞர்கள் என்று நினைத்து கொண்டு இந்த விஷயங்களை ஒதுக்கி விடாமல், இப்போதெல்லாம் எவ்வளவோ பெரிய பெரிய படிப்பெல்லாம் பதினெட்டு வயசு இருபத்தோரு வயசுக்கு படித்து விடுகிறார்கள். அப்படி இருக்கும்போது இது தெரிந்து கொள்வது ஒன்றும் கஷ்டம் இல்லை. சற்றதில் ஆர்வம் இருந்தால் போதும், நம்பிக்கை இருப்பது அவசியம்.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் எண் பணி K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.